ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. அந்த மறைநூலில் உள்ள அவருடைய போதனைகள் மற்றும் விவரங்கள் சிலவற்றின் சுருக்கம் பின்வருமாறு. தமது தலைமையகம் அமைந்துள்ள மலபாரில் சில ஆசிரமங்களை அவர் நிறுவியிருக்கிறார். தென்னிந்தியாவில் பல்லாயிரக்கணக்கானோர் தாம் கடைப்பிடிப்பதற்குரிய சுலபமான பாதை இதுதான் என மேற்கூறிய வித்தையை கண்டறிந்துள்ளனர். அச்சுலபமான ஞானப்பாதை காட்டுத்தீ போன்று வடகேரளமெல்லாம் பரவிக்கொண்டிருப்பதை என்னால் நிரூபிக்க முடியும். சுவாமிகளின் கொள்கைகளை கடைபிடிப்போர் பெருமளவில் உள்ளனர். அவர்கள் ஆங்காங்கே இந்தியாவின் எல்லா இடங்களிலும் பரவலாக உள்ளனர். மேலும் வெளிநாடுகளிலும் உள்ளனர். அவர்கள் பொதுமக்கள் எல்லோரையும் தம் குழுவில் சேர்க்க விரும்புவதில்லை. சித்த வித்தையின் மீது முழு நம்பிக்கை உடையவர்களுக்கும் அதை பெறுவதற்கு போதிய ஆர்வமும் தகுதியும் உடையவர்களுக்கும் மட்டுமே அவர்கள் சித்தவித்தை உபதேசம் வழங்க விரும்புவார்கள். இந்த ஞான மார்க்கத்தை பின்பற்ற விரும்புவோர் அவர்களே தாமாக முன்வரும் காலம் வரை அவர்களை தம் கூட்டத்தில் சேர்ப்பதற்கு சுவாமிகளின் கொள்கைகளை பின்பற்றுவோர் விரும்புவதில்லை. அவர்கள் தமக்காக யாதொரு ஞானாசிரியர் பதவியை ஒரு கணமேனும் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் ஞானாசிரியர் பதவி என்ற ஒன்று இல்லை என்று அவர்களுடைய வேத நூலில், அதாவது சித்த வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த கோட்பாட்டில் ஞானாசிரியர் பதவியானது ஆன்மீக தத்துவத்தை பற்றிய விவரத்தை சுலபமாக பெறுவதற்கு மட்டும் ஒருவனுக்கு துணை செய்யும். அதனால் பெயரளவில் மட்டுமே ஞானாசிரியர் என்ற நிலை உள்ளது. தன் மனமே உண்மையான குரு என்று ஒருவர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனசாட்சியே உண்மையான குருவாக கருதப்படுகிறது. இதுவரை கூறப்பட்டுள்ளவை ஒரு சிறிய அறிமுகமாகும். இப்போது விஷயத்திற்கு வருவோம். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.